உங்க கண்ணீர் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் போகக்கூடாதுன்னா வேற யார் முன்னாடி அழாதீங்க, அவர் முன்னாடி மட்டும் அழணும். ஹalleluya. தீவிரமாய் தேடுங்கள். இந்த ஆராதனையிலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இந்த காலை நேரத்தில் சபைக்கு சொல்லுகிறார், உன் தேடல் தேவனை நோக்கி தீவிரமா இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேடல் ஆரம் காலையில் எழுமணும்னு என் தேடல் அவராக இருக்கணும். என் தேடல் தீவிரமாய் அவரை நோக்கி இருக்குமானால் எலிசாவுக்கு சும்மா இருக்க முடியாது. எலிசா ஃபர்ஸ்ட் கேயாசி அனுப்புவார். ஆனாலும் அவள் போக, அவள் எலிசாவை பார்க்க, எனக்கு எலிசா எலிசா எலிசா. இந்த தேடல் சுனேமியால வெட்கப்பட்டு போக விடவில்லை. இந்த தேடல் சுனேமியாவை திரும்ப வெறுமையா அனுப்பிவிடவில்லை. amen. எந்த என்ன நம்பிக்கையில் போய் எலிசாவின் பாதத்தை பிடித்தாலோ அந்த நம்பிக்கையை நிறைவேற்ற அவர் கேயாசியை மட்டுமல்ல, எலிசாவே தீவிரமாய் வந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிற என் இரட்சகர் வருவார், என்னை வந்து ரட்சிப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி.